குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியினால் உச்சம் தொடப்போகும் ராசிகள் என்ன? 11 குடைய குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். லாபாதிபதி தனாதிபதி வீட்டிற்கு வருகிறார். அடடா அடடா மழடா அடமழடா, பண மழை கொட்ட போகுது. வீடெங்கும் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம். ஸோ அப்படி பணம் சேரும். அதனால பணம் பல வழிகளில் வரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மனைவியுடன் சேர்ந்த சந்தோஷங்கள், இன்டிமசி ப்ராப்ளம்ஸ் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா தம்பதிகள் இணக்கமாகவே இருக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும். அதே நேரத்தில் குரு பகவான் இப்படி பல சிறப்புகளை, 12ஆம் வீட்டை விரயத்தை சுப விரயத்தை உண்டாக்குற, வீடு வாங்குறது, உங்களுக்கு நகை வாங்குறது, லேண்ட் வாங்குறது, சுபமாக செலவு செஞ்சுட்டே இருப்பீங்க.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சர் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம்.
உலகெங்கும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குரு பெயர்ச்சி, குரு பெயர்ச்சியினால் உச்சம் தொடப்போகும் ராசிகள் என்ன? என்ன குருஜி டெய்லி உச்சம் தர்றாங்க நீச்சம் தர்றாங்கன்னு இதே ஒரு வேலையா இருக்கு சார். ஒவ்வொரு பெயர்ச்சி நடக்குதா இல்லையா? ஒவ்வொரு பெயர்ச்சி நடக்கும்போது யாருக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லை சிம்பிளா சொல்லிடுறோம். உட்காந்து நீங்க 2 மணி நேரம் வீடியோ பார்க்கறதுக்கு பதிலாக உனக்குலாம் நல்லா இருக்கு உனக்குலாம் நல்லா இல்லை சிம்பிளா முடிஞ்சு போச்சா? அதுக்காக தான் நம்ம சேனல்ல இதை பண்றோம். என்ன விஷயங்கள்? குரு பெயர்ச்சியினால் சிறப்படையக்கூடிய ராசிகள் என்ன, அவ்வளவுதான் பார்க்க போறோம். ஸோ குரு பெயர்ச்சியால் யாருக்கெல்லாம் சிறப்பு? ஒரே வாஸ்து முதல் ராசியாகப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியால் சார் 11 குடைய குரு பகவான் இரண்டாம் வீட்டிற்கு வருகிறார். லாபாதிபதி தனாதிபதி வீட்டிற்கு வருகிறார். அடடா அடடா மழடா அடமழடா, அந்த மாதிரிதான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பண மழை கொட்ட போகுது. வீடெங்கும் பணம், விரலெல்லாம் பணம், ஜோபிலாம் பணம், பெட்டியெல்லாம் பணம். ஸோ அப்படி பணம் சேரும். ரிஷபராசிக்காரர்கள் பட்ட துன்பங்களுக்கெல்லாம் நான் பேச்சியா பேசுறான் மாசானா இஎம்ஐ கட்டலன்னு அந்த கேள்வி கேட்குறாங்கய்யா, அந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுருப்பீங்க. உங்களுக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் தனப்பிராப்தியை, நீங்களே கடன்காரனுக்கு ஃபோன் பண்ணி ஹலோ மிஸ்டர் கடன்கார் எங்க இருக்கீங்க, கடனை கையில் பணத்தை வச்சுட்டு எவ்வளோ நேரம் உனக்காக வெயிட் பண்ணுது, you nonsense bloody idiot, சீக்கிரமாக வந்து வாங்கிட்டு போ மேன் அப்படின்னு இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய சேட்டை தாங்க முடியாது. இந்த வருடம் உங்களை விட சூப்பராக சந்தோஷமா சிரிச்சுட்டே இருக்க போகிற ஆள். ஏற்கனவே சனி பயிற்சியில் குட் பாய்ன்னு நீங்கள் மார்க் வாங்கிட்டீங்க. அடுத்து குரு பயிற்சியில் இப்போ மார்க் வாங்க போறீங்க. ரெண்டாம் இடத்திலே குரு பகவான் வருகிறார், தனஸ்தானத்திற்கு வருகிறார். ரெண்டுங்கிறது குடும்பம் சார். ரொம்ப பேர் இங்கே என்ன நடக்குதுன்னு தெரியாது. நிறைய பேருக்கு வந்து ரிசப்ஷன் வரைக்கும் தான் நமக்கு பத்திரிகை வைக்கிற, ரிசப்ஷனுக்கு தான் நம்மளை கூப்பிட்றான். அடுத்த நாள் காலைல கல்யாணம் பண்ணிக்கிறானே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி தான் நிறைய பேருக்கு இங்கே குடும்பம்.
குடும்பம்னு ஒன்று இருக்காண்டே தெரியாம சுத்திட்டு இருக்காங்க. இதுல கேட்டா புதுசா நாங்கள் லிவிங் டுகெதரா வாழ்றோம், ரொம்ப நாங்க பாட்டுக்கு லிவிங், யாரா இதெல்லாம் கண்டுபிடிச்சது? இது நம் பாரத மணி திருநாடு, இதுல என்னப்பா லிவிங்னா என்னப்பா லிவிங்கு, அப்ப நாங்கெல்லாம் யாரு? ஸோ இதை இந்த மாதிரியான ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குடும்பம்னு ஒரு விஷயத்தை உண்டாக்குவார் சார். அப்படியே சுத்திட்டு வருவார் சார். என் பையன் கல்யாணம்னு சொன்னா ஓடி போயிடுறான் சார், கவலையப்படாதீங்க. இந்த வருடம் அவரே முன்னுக்கு வந்து சரி ஓகே பாருங்க நீங்க நினைச்சதை செய்யுங்கன்னு அவரே சொல்லுவார். ஸோ அந்த மாதிரி வந்து திருமண யோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்கள் அப்படியே நீங்க பிரம்மச்சரியா ஒரு புல்லட் எடுத்துட்டு புல்லட் பாண்டியாக சுத்தி கொண்டிருந்த நீங்கள் இனிமே நீங்க வந்து கிரகஸ்தராக மாறப்போகிறீர்கள். ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேற என்னெல்லாம் தருவார்? கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சரி பண்ணுவார். கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி தொண்டை சம்பந்தப்பட்ட, உணவு குழாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள். சில பேர் பார்த்தீங்கன்னா உணவு எப்போ பார்த்தாலும் ஃபுட் பாய்சன் ஆகிட்டே இருக்கும். பார்த்தீங்கன்னா சும்மாவே திங்க மாட்டான், எதையாவது ஒன்று திங்க, சிக்காங் குக்காங் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று திங்கிறது. இல்லைன்னா சைனீஸில் போயிட்டு அங்கே போய் 2 நூடுல்ஸை வாங்கி திங்கிறது, அது திரும்பிட்டு 3 நாள் வாங்கி இருக்கிறது, தேவையில்லாத வேலை. இதெல்லாம் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். புதிய உணவுகள் ட்ரை பண்ணுறோம், புதுசாக ட்ரை பண்ணுறோம்னு சொல்லிட்டு அது பார்த்தீங்கன்னா நம்ம தவக்கலை மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் மாமோஸ் திங்கிறேன், மீமோஸ் திங்கிறேன் சார், தயவுசெய்து குழம்பு சாதம் தயிர் சாதம் தின்னுட்டு இருக்கிற வரைக்கும் நல்லது. ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்கள் வயிற்றை முதல்ல சரி பண்ணுவார், உங்கள் கண்ணை சரி பண்ணுவார், தொண்டையை சரி பண்ணுவார், வயிற்றை சரி பண்ணுவார், குடும்ப விஷயங்களை ஒன்றாக்குவார். சூப்பராக இருக்க போறீங்க. அடுத்து மிதுன ராசிக்காரர்கள், ராசியில குரு பகவான் வரார். 5 7 9 பார்க்கிறார். 5ங்கிறது குழந்தை ஸ்தானம். குழல் இனிது யாழ் இனிது என்பார்தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர். குழந்தை பிராப்தி, புத்திர பிராப்தியை உண்டு பண்ணுவார். சார் நிறைய பேருக்கு எனக்கு உலகத்துல எல்லா செல்வங்களும் இருக்கு சார், எல்லாமே இருக்கு சார், ஆனா ஒரே ஒரு விஷயம், எனக்கு ஒரு குழந்தை மட்டும் இல்லை சார். நான் படாத பாடுபடுறேன் சார், நான் போகாத கோயில் இல்லை சார், ஏறாத இடம் இல்லை சார், ஆனா எனக்கு ஒரு குழந்தை மட்டும் கிடைக்கல சார். கவலையப்படாதீங்க, இந்த வருடம் உங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய ஐந்தை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு புத்திரகாரகனாகப்பட்ட குரு பகவான் குழந்தையை கொடுக்க போறார். சந்தோஷமா இருக்க போறீங்க, ஹாப்பியா இருக்க போறீங்க. ஏழாம் இடத்தை பார்க்கிறார் குரு பகவான், ஏழை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா திருமண விஷயம். சார் நான் எங்க கல்யாணம் பண்ண போனாலும் சரி சார், ஒண்ணு எனக்கு அந்த பொண்ணை பிடிக்காம போயிருது, இல்ல இந்த பொண்ணுக்கு என்ன பிடிக்காம போயிருது அப்படிங்கிற மாதிரியே விஷயங்கள். சில பேருக்கு திருமணமே செட் ஆகாது. பார்த்தீங்கன்னா பெரிய கம்பெனியில் பெரிய சிஓஎல்லாம் இருப்பார். பார்த்தீங்கன்னா சின்ன பால் ஸ்லோ பால்ல ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. எல்லாம் ரைட்டு தான்ப்பா, ஆனால் உன் மூஞ்சி அவருக்கு பிடிக்கலப்பா அதே சொல்லிடுவாங்க. மனசு கஷ்டமாயிரும், என்னது என்ன பிடிக்கலன்ட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா திருமண பிராப்தி ஒன்று கூடிய யோகம் போன்றவை கிடைக்கும். ஒன்பதாம் பார்வையாக பாக்யஸ்தானத்தை பார்க்க அதிர்ஷ்டம் கொட்ட போது அதிர்ஷ்டம்.
செமையா ஹாப்பியாக இருக்க போறீங்க. மிதுனராசிக்காரர்கள் காட்டில் மழை. அடுத்து சிம்மராசிக்காரர்கள். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி தான் ஒரு ஆறுதல். சார் சனி பெயர்ச்சிக்கு இப்போ தான் போட்டு கிழிச்சு தொங்க விட்டீங்க. சனி பெயர்ச்சி உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்தாலுமே உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு தெய்வம் யாருன்னா அது குரு தான். குரு பகவான் என்ன தருகிறார்? உங்களுக்கு 11ஆம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்திற்கு வருகிறார். லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் என்னெல்லாம் நன்மை செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபத்தை பல மடங்கு அதிகப்படுத்துவார். ஒரு பொருள் விற்கிறேன், அந்த பொருளுக்கான மார்ஜின் அப்படிங்கிறத நீங்கள் ஏற்ற வேண்டாம். உங்களுடைய டிமாண்ட் மார்க்கெட்டில் ஏற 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 உங்களுடைய ரேட்டு ஏறிட்டே போகும். இந்த ப்ராடக்ட் இவ்வளோ கொடுத்தா தான் கிடைக்கும். இருக்கிற டென்ஷனுக்கு பேக்கரி டெவலப் பண்ணாலும் டெவலப் பண்ணேன், பஜ்ஜி வேணும் பண்ணு வேணும்னு ஒரே பிஸி அப்படிங்கிற மாதிரி சும்மா தான் பேக்கரி திறந்து வச்சுருப்பீங்க. பார்த்தீங்கன்னா ஒரே பிஸியாக இருவீங்க. காலங்காத்தாலேயே இவ்வளோ க்ரௌடா, நம்ம பண்ணுக்கு இவ்வளோ க்ரௌடா, உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். உண்மையிலேயே நம்ம பொண்ணு பண்ணுவாங்க தான் வராங்களா, இல்லை வேறு ஏதாவது கூட்டம் போட்டு நமக்கு எதிராக அது அந்த மாதிரிலாம் யோசிக்கிற அளவுக்கு பெரிய கூட்டம்லாம் வரும். ஸோ 11ஆம் சில பேருக்கு அப்படி தான் சார் அதிர்ச்சி ஆயிடுவான், அவனாலே தாங்கிக்க முடியாது, எனக்கா இவ்வளோ கூட்டம் அப்படின்னு. 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்து விட்டார், யோகஸ்தானத்தை. யோகஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும்னா, செய்யும் காரியங்கள் எல்லாம் அதிர்ஷ்டம், சந்தோஷம் போன்றவை எல்லாம் ஏற்படும். அதே குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அதனால பணம் பல வழிகளில் வரும். ரொம்ப சந்தோஷமா இருக்கும். மனைவியுடன் சேர்ந்த சந்தோஷங்கள், இன்டிமசி ப்ராப்ளம்ஸ் பல பேருக்கு பார்த்தீங்கன்னா தம்பதிகள் இணக்கமாகவே இருக்க மாட்டாங்க, அந்த பிரச்சனை எல்லாம் சரியாகும், சந்தோஷமா இருக்க முடியும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 9ஆம் இடத்திற்கு வருகிறார். ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் குரு. ஓடி போனவனுக்கு 9ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவை நம்பி ஊரை விட்டே ஓடி போலாங்கிறான். அந்த அளவுக்கு பெருஞ்செல்வத்தையும் சந்தோஷத்தையும் தரப்போகிறார் இந்த குரு பகவான். அடுத்து தனுசு ராசிக்காரர்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் 7ஆம் வீட்டிற்கு வருகிறார். சார் நான் சாதாரணமாக இந்தியாவில் இங்கே தான் சார் இருந்தேன், நான் ஒரு சாதாரணமாக ஒரு இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் மிஷின் ஓட்டிட்டு இருந்தேன். திடீர்னு நான் அடித்தது யாருக்கு கெட்டுச்சோ இல்லையோ, கவர்மெண்ட் கனடாக்காரனுக்கு கெட்டுச்சு சார். அடிச்சாம்பர் appointment order, hey Pichu take this up resignation letter. Resign பண்ணிட்டு சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்ண போற? ஆமா நீ தர்ற சக்கரை பொங்கலுக்கும் சுண்டலுக்கும் ரிசைன் பண்ணிட்டு போவீங்க சார், அப்படி கெத்தா போவீங்க. இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு 7ஆம் வீட்டில் வரக்கூடிய குரு உங்களை ஒரே தூக்கா தூக்கி ஃபாரின்ல உட்கார வைக்க போறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் என்பது கிடைக்க போகிறது. ரொம்ப நாளாக கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் குருஜி, ஒரு பொண்ணு கூட கிடைக்கல. கவலைப்படாதீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு தான், இந்த வருடமே உங்களுக்கான வருடம் தான். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள், 5ஆம் வீட்டிலே குரு, யோகஸ்தானத்திலே குரு, யோகங்கள் பல, ராகங்கள் 16 சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி யோகங்கள் 16, அஷ்டலட்சுமிகளும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 வகையான செல்வங்கள்னு சொல்றாங்க இல்லையா, 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க, அது எல்லாத்தையும் குரு பகவான் பிளஸ் பண்ண போறார். இறுதியாக முத்தாய்ப்பாக மீனராசிக்காரர்கள் 10க்குடைய குரு பகவான் 4ஆம் வீட்டிலே கேந்திர பலம் பெறுகிறார். தொழில் பல மடங்கு விருத்தியாக போகிறது. தொழில் அப்படியே சூப்பராக போகுது. தொழிலில் நீங்க தான் நம்பர் 1. காரணம் என்னன்னா உங்களுக்கு குரு பகவான் கேந்திர பலம் பெறுகிறார். 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதே 10ஆம் வீட்டை பார்த்துறார், தொழிலையே பார்த்துறார். அப்ப என்ன ஆகும்? தொழில் பல மடங்கு பெருகும். அதே நேரத்தில் குரு பகவான் இப்படி பல சிறப்புகளை 12ஆம் வீட்டை விரயத்தை சுப விரயத்தை உண்டாக்குற, வீடு வாங்குறது, உங்களுக்கு நகை வாங்குறது, லேண்ட் வாங்குறது, சுபமாக செலவு செஞ்சுட்டே இருப்பீங்க. குருவால் அடையக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய ராசிகளாக ரிஷபமும் மிதுனமும் சிம்மமும் துலாமும் தனுசும் கும்ப மீனமும் அமைந்திருக்கிறது. வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து பேசிட்டே இருங்க குருஜி, கேட்டுட்டே இருக்கணும் போல ஆசையாக இருக்குது. கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. இந்த 2 நம்பருக்கு தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை புக் பண்ணிக்கோங்க. அப்பாயின்மெண்ட் எடுத்துட்டு ஜாதகம் பார்க்கலாம். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினமும் வேள்விகளும் யாகங்களும் ஹோமங்களும் நடக்கிறது. நேரில் வந்து அதில் கலந்து கொள்ளலாம். விஷ்ணுமாயா பூஜைகளுக்கு புக்கிங் செய்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மறக்காம ஆன்மீக பரிகாரம் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் தினம் தினம் நாங்க கொடுக்கக்கூடிய அற்புதமான இந்த ராசி பலன்கள், அதே மாதிரி ஆன்மீக பரிகார தகவல்கள் உடனுக்குடனே உங்க இல்லம் தேடி வரும். அதே மாதிரி ராம்ஜி சாரை அஸ்ட்ராலஜி ரிலேட்டடா நீங்க சந்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல நம்பர் இருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லயோ இல்ல ஆன்லைன் மூலமாகவோ கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.